ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று இப்பதிவை பார்த்தவுடன் இதை முழுமையாக கேட்டால் நீ எந்த நபரிடமிருந்து உதவி எதிர்பார்க்கின்றாயோ அந்த நபரிடமிருந்து நிச்சயம் உனக்கு உதவி கிட்டும். உனக்கான சுக்கிர திசை ஆரம்பித்து விட்டது. நீ நீண்ட நாட்களாக ஒரு உதவிக்காக காத்து கொண்டிருக்கின்றாய். அது உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்டது, உன்னுடைய வாழ்க்கையை மேலும் உயர்த்தக்கூடியது. அந்த உதவி உனக்கு கிடைக்காமல் தள்ளி சென்று கொண்டே இருக்கின்றது. நீ அந்த நபரை மிகவும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றாய். அந்த நபரோ தொடர்ந்து உன்னை புறக்கணித்து கொண்டே இருக்கின்றார். ஆனால் இன்று அவர் நிச்சயமாக உனக்கு உதவி செய்வார். இத்தனை நாட்களுக்காக உன்னை புறக்கணித்ததற்கு மன்னிப்பு கேட்டு உனக்கு என்ன உதவி தேவைப்படுகின்றதோ அதை அவரே உனக்கு செய்து கொடுப்பார். நான் சொல்வது கதையல்ல தங்கமே, நிஜம்தான். நீ எந்த இடத்திலிருந்து எதிர்பார்க்கின்றாயோ அவை உனக்கு நடக்கும். வாழ்க்கையில் பல பிரச்சனைகள், பல சங்கட்டங்கள் அனைத்தையும் கடந்து விட்டாய். எதையும் இனி கடந்து விடலாம் என்ற மனப்பக்குவத்திற்கு உன் மனம் வந்துவிட்டது. எத்தனை வேதனை, எவ்வளவு மன அழுத்தம், இதில் இருந்து எல்லாம் நீ மீண்டு வந்துள்ளாய். காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்பும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு மகிழ்ச்சியினை ஒளித்து வைத்திருக்கும். முக்காலமும் அறிந்தவன் நான். இனி உனக்கு நடக்கப் போவதை பார்த்து நீ வியக்கப் போகின்றாய். தைரியமாக இரு. கஷ்டம் வந்துவிட்டதே என்று முடங்கி விடாதே. உன்னுடைய கஷ்டத்தை நொடு பொழுதில் இன்பமாக மாற்ற என்னால் முடியும். இப்பொழுது என் கண்கள் உன் மீது பட்டுவிட்டது. இனி உனக்கான காலம் வருங்காலம் வசந்த காலமாக மாற உள்ளது. உனது உள்ளத்தாலும் உனது எண்ணத்தாலும் நல்ல முன்னேற்றம் அடைந்து வருகின்றாய். அதே போல முன்னேற்றம் உன்னுடைய வாழ்க்கையிலும் வந்துவிடும். நேர்மறை எண்ணங்களோடு இணைந்த உன் பக்தியும் சேர்ந்து உனக்கு புது வாய்ப்புகளை கொண்டு வந்து சேர்க்கும். பல மாற்றங்களை உன் வாழ்க்கையில் நீ காணப்போகின்றாய். உன்னுடைய தியாகத்திற்கும் பொறுமைக்கும் பரிசு கிடைக்கப் போகின்றது. நன்மை நடக்கும் பொழுது கொஞ்சம் பயமும் வரும். இதெல்லாம் நமக்குத்தான் நடக்கின்றதா, இதெல்லாம் நமக்கு நீடிக்குமா என்ற எண்ணம் உனக்குள் தோன்றும். ஆனால் இது அத்தனையும் உண்மையாக உனக்கு நடக்கும் தங்கமே. நீடித்த மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் உனது வாழ்க்கையை நீ இனி வாழப் போகின்றாய். நீ எதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றாயோ அவை அனைத்தும் உன் வாழ்க்கையில் இனி ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கும். நீ நினைத்தது, ஆசைப்பட்டது, கேட்டது என அனைத்துமே உனக்கு கிடைக்கும். இனி உனக்கு சுக்கிர திசை ஆரம்பித்துவிடும். அனைத்தும் சந்தோஷமாக நடக்கும். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.